ஆன்மீகத்தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி எழுபத்தி எட்டு. மக்கள் முன்னிலையில் கிறிஸ்துவை ஏற்று அறிக்கையிடுதல் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே நாம் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி ஆறில் மக்கள் முன்னிலையில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்தல் என்னும் தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி பதிவு செய்திருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி நற்செய்தியாளர் புனித மத்தேயு பத்தாம் அதிகாரத்தில் எழுதி வைத்திருக்கிற நிகழ்ச்சியாகும். இன்று நாம் பதிவு செய்வது நற்செய்தியாளரான புனித லூக்கா எழுதி வைத்திருக்கும் நிகழ்ச்சியாகும். இரண்டு நற்செய்தியாளர்களும் எழுதி வைத்திருப்பது ஒரே நிகழ்ச்சி அல்ல, இரண்டும் இரண்டு நிகழ்ச்சிகள். இன்று நாம் நற்செய்தியாளர் புனித லூக்கா எழுதி வைத்திருக்கும் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். மக்கள் முன்னிலையில் கிறிஸ்துவை ஏற்று அறிக்கையிடுதல். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் எட்டு முதல் பனிரெண்டு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். கடந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சி. இயேசு மக்களை பார்த்து, உங்கள் சொந்த சுதந்திர விருப்பத்தால் அவருடைய பிள்ளைகளாய் இருப்பதை நீங்களாகவே துறந்து விடுகிற வரைக்கும் நீங்கள் அவருடைய பிள்ளைகளாகவே நிலைத்திருக்கிறீர்கள். கடவுளையும் மனிதரை அவரிடம் நடத்தி வரும்படி மனிதரிடையே அவரால் அனுப்பப்பட்ட வார்த்தையானவரையும் ஒருவன் மறுதலிக்கும் போது அவன் இந்த கடவுளின் குழந்தையாய் இருக்கும் நிலையை கை நெகிழ்கிறான். அதன்பின் ஒரு மனிதன் என்னை மனிதர் முன்னிலையில் ஏற்றுக்கொள்வது அவனை சேதப்படுத்திவிடும் என்ற அச்சத்தால் என்னை ஏற்றிக் கொள்ளாதிருப்பான் என்றால் கடவுளும் அவனை தன் குழந்தையாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். கடவுளினுடையவும் மனிதனுடையவும் மகனாக இருக்கிறவரும் பரலோகத்தில் சம்மனசுகள் முன்னிலையில் அவனை ஏற்றுக்கொள்ளாதிருப்பார். மனிதருடைய பிரசன்னத்தில் என்னை மறுதலிக்கிறவர்கள் கடவுளின் சம்மனசுகளின் பிரசன்னத்தில் குழந்தைகளாய் இராதபடி மறுதலிக்கப்படுவார்கள்.
மானிட மகனை பற்றி அவதூறாக பேசியவர்கள் அல்லது அவருக்கு எதிராக பேசியவர்கள் இன்னமும் கூட மன்னிக்கப்படுவார்கள். ஏனென்றால் அவர்களுடைய மன்னிப்பிற்காக நான் பிதாவிடம் மன்றாடுவேன். ஆனால் பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராக தெய்வ தூஷணம் பேசியவர்கள் மன்னிக்கப்பட மாட்டார்கள். ஏன் அப்படி? ஏனென்றால் நேசத்தின் அளவையும் அதன் உத்தம அளவற்ற தனத்தையும் எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு மனிதனுடையவும் உடலை போன்றதொரு உடலில் அவர்களால் கடவுளை பார்க்க முடியும். புற ஜாதியார், அஞ்ஞான மார்க்கத்தார் விசுவாசத்தின் வழியாக அதை விசுவசிக்க முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய மதம் நேசம் அல்ல. நம் மத்தியிலும் கூட யாவே மீதான இஸ்ராயேலின் பயம் கலந்த மரியாதை, கடவுள் மனிதரானார், மனிதர் அனைவரிலும் தம்மை தாழ்த்தி கொண்டார் என்று மனிதர்கள் நம்பவிடாமல் அவர்களை தடுக்க முடியும். என்னை விசுவசியாதிருப்பது ஒரு பாவம் ஆகும். ஆனாலும் கடவுளின் மீதான அதீத பயத்தை அது அடிப்படையாக கொண்டிருந்ததென்றால் அது இன்னமும் மன்னிக்கப்படுகிறது. ஆனால் என் செயல்களின் வழியாக சுடர் வீசி பிரகாசிக்கிற சத்தியத்திற்கு தன்னை கையளிக்காமல் குறித்த நேரத்தில் நேசத்தின் ஆவியானவர் இரட்சகரை அனுப்புவதாகிய தமது வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி இருக்கிறார் என்பதையும் முன்னறிவிக்கப்பட்ட அடையாளங்கள் அந்த இரட்சகருடைய ஆகமனத்திற்கு முன்னால் நிகழ்ந்தன. அவை அவரோடு சேர்ந்து வந்தன என்பதையும் மறுதலிக்கிறவன் மன்னிக்கப்பட முடியாது. என்னை துன்புறுத்துகிறவர்கள் தீர்க்க தரிசிகளோடு அறிமுகம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். தீர்க்க தரிசனங்கள் என்னால் நிறைந்திருக்கின்றன. அவர்கள் தீர்க்க தரிசனங்களை அறிந்திருக்கிறார்கள். நான் என்ன செய்கிறேன் என்றும் அறிந்திருக்கிறார்கள். சத்தியம் வெளிப்படையாக இருக்கிறது. ஆனாலும் அதை மறுதலிக்க அவர்கள் விரும்புவதால் அதை மறுதலிக்கிறார்கள். நான் மானிட மகன் மட்டுமல்ல, மாறாக தீர்க்க தரிசிகளால் முன்னுரைக்கப்பட்டபடி நானே இறைமகன். நான் மனித சித்தத்தின்படி அல்லாமல் நித்திய நேசமானவரின் சித்தப்படி மனிதர்கள் என்னை அடையாளம் கண்டுகொள்ளும்படி என்னை அறிவித்தவராகிய நித்திய ஆவியானவரின் சித்தப்படி ஒரு கன்னிகையிடமிருந்து பிறந்தேன் என்பதையும் அவர்கள் வேண்டுமென்றே மறுக்கிறார்கள். கிறிஸ்துநாதரை பற்றிய எதிர்பார்ப்பின் இரவு இன்னமும் வரவில்லை என்று தங்களால் சொல்ல முடியும்படியாக உலகத்தில் இருக்கிற ஒளியை தாங்கள் காணாதிருக்கும்படி பிடிவாதமாக தங்கள் கண்களை மூடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே திவ்ய பரிசுத்த ஆவியானவரையும் அவருடைய சத்தியத்தையும் அவருடைய ஒளியையும் மறுதலிக்கிறார்கள். அறியாதவர்களை விட அவர்கள் அதிக கடுமையாக தீர்ப்பிடப்படுவார்கள். நான் சாத்தானாக இருக்கிறேன் என்று சொல்வதால் அவர்கள் மன்னிக்கப்பட மாட்டார்கள். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் எனக்காக சாத்தானிய செயல்களை அல்ல, தெய்வீக செயல்களையே செயலாற்றுகிறார். நேசமானவர் சமாதானத்திற்கு அவர்களை வழிநடத்தி இருக்கும் போது அவர்களை நம்பிக்கையின்மைக்கு இட்டு செல்வதற்காக அவர்கள் மன்னிக்கப்பட மாட்டார்கள். ஏனென்றால் அவை எல்லாமே பரிசுத்த ஆவியானவருக்கு எதிரான பாவங்களாக இருக்கின்றன. நேசமாய் இருப்பவரும் நேசத்தை தருகிறவரும் நேசத்தை கேட்கிறவரும் என்னை விசுவசிக்கிறவர்களின் இருதயங்களை ஒளிர்வித்து ஞானமுள்ள நேசத்தை பரப்பும்படி என் அன்பின் தகன பலிக்காக காத்து கொண்டிருக்கிறவருமாகிய தேற்றுகிறவராகிய பரிசுத்த ஆவியானவருக்கு எதிரான பாவங்கள் இவை. இது நிகழ்ந்து அவர்கள் உங்களை துன்புறுத்தி நீதிபதிகளுக்கு முன்பாகவும் ஜபக்கூட தலைவர்களுக்கு முன்பாகவும் நீதிமன்றங்களிலும் உங்கள் பேரில் குற்றம் சாட்டுகிற போது உங்களை தற்காத்துக் கொள்வது எப்படி என்பது பற்றி கவலைப்படாதிருங்கள். நித்திய வாழ்வின் ராஜ்யத்திற்குள் நுழைய தேவையானதை வார்த்தையானவர் உங்களுக்கு தருகிறது போலவே சத்தியத்திற்கு ஊழியம் செய்யும்படியாகவும் உங்களுக்காக வாழ்வை வெற்றி கொள்ளும்படியாகவும் நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்பதை அதே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுவார். சமாதானத்தோடு செல்லுங்கள். என் சமாதானத்தில், கடவுளோடுள்ள அந்த சமாதானத்தில் தம் பிள்ளைகள் அதில் நனைந்து ஊறி இருக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் பொழிந்தருளுகிற சமாதானத்தில் செல்லுங்கள்.
அஞ்சாதீர்கள், நான் உங்களை ஏமாற்ற அல்ல, உங்களுக்கு போதிக்கவும், உங்களை இழக்க அல்ல, உங்களை ரட்சிக்கவும் வந்திருக்கிறேன். என் வார்த்தைகளை விசுவசிக்கிறவர்கள் பேறு பெற்றவர்கள். மேலும் நீயோ மனிதா, இருமுறை ரட்சிக்கப்பட்டிருக்கிறவனே, என்னை கெடுக்க தேடாதீர்கள். அவரே கிறிஸ்து என்பதே என் விசுவாசம் என்று உன்னை சோதிக்கிறவர்களிடம் நீ சொல்லும்படி என் மீதான விசுவாசத்தில் உறுதியாயிரு. அதை நினைவில் இருத்து போ பெண்ணே, அவனோடு சென்று சமாதானத்தில் இரு. சென்று வாருங்கள், உங்கள் வீடுகளுக்கு செல்லுங்கள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி எழுபத்தி எட்டு மக்கள் முன்னிலையில் கிறிஸ்துவை ஏற்று அறிக்கையிடுதல் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.